இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப நல்லவங்க, உத்தமமானவங்க யாருன்னா அது நம்ம நாட்டாமை sarathkumar உம் அவரோட பொஞ்சாதி ராதிகாவும் தான். ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நாட்டு நலனுக்காக பாஜக கட்சியில சேர்ந்து விருதுநகர் தொகுதியில வேகாத வெயில்ல பம்பாடுபட்டு பிரச்சாரம் பண்றாங்க. இவங்களோட இந்த தியாக வாழ்க்கைக்கு முன்னால இவங்க பெருசா மதிக்கிற நரேந்திர மோடியை நிற்க முடியாது. எந்த வேட்பாளருக்கு இதை சொல்ல தைரியம் வரும்? உழைச்சி சாப்பிட்டா தான் உடம்புல ஒட்டும்னு ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்கன்னு சொல்லும் இந்த உத்தம தம்பதிகளை எம்பிட்டு பாராட்டினாலும் தகும். அதே நேரத்துல பெட்டி வாங்கிட்டு பாஜக கட்சிக்கு வந்துட்டாங்கன்னு இவங்களை பத்தி யாரும் தப்பா பேசினா நம்பாதீங்க.
அவர்களின் பிரதிநிதியாக வந்திருக்கும் நமது வேட்பாளர் திருமதி radhikasarathkumar அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை போட வேண்டும். ஏன் இந்த பொன்னான வாக்குகளை radhikasarathkumar அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் போட வேண்டும்? நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை ஆசி பெற்ற வேட்பாளர்.
உழைப்போம் பரவாயில்ல. இன்னைக்கு கூட என்ன சொன்னீங்கன்னா இந்த இடத்துல இறங்கி கூட மூட்டை தூக்கி நான் பொழைச்சிக்கிறேன். நான் வந்து வாழ்க்கையிலே நான் முத முதல் நான் பிஎஸ்சி பட்டதாரி தான், கணிதம் படித்தவன் தான். சைக்கிளை போய் பேப்பர் போட்டேன், தெரு தெருவா போய் பேப்பர் போட்டிருக்கேன். உழைப்பெண்ணா என்ன, எனக்கு உழைப்பென்றால் என்ன என்று தெரியும். ரெண்டு கடையில சைக்கிள்ல பிட்டரா இருந்திருக்கேன். உழைச்சு கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு சினிமாவுக்கு வந்து அப்புறம் உங்களால் ஆதரிக்கப்பட்டு அப்புறம் அரசியல்வாதியா வந்து மக்கள் சேவையில் இறங்கியிருக்கின்றேன். ஆக உங்களுக்காக உழைக்க வந்திருக்கின்ற எங்களை இவங்களும் உங்களுக்காக உழைக்கணும் வந்துட்டாங்க. நிச்சயமாக ஆதரிப்பீர்கள் நம்பிக்கையுடன் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற உங்கள் கையில். ஏதோ தேர்தல் காலத்தில் வந்து ஐயாயிரம் கொடுத்தாங்க, பத்தாயிரம் கொடுத்தா தேவையான பணம் தான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. உங்களுக்கு என்னங்க பணக்காரன் நீங்க, பத்தாயிரம் ரூபாய் பெரிய பணம் சொல்லலாம். ஆனால் அதை வாழ்க்கையில் சம்பாதிக்கின்ற காலத்தை உருவாக்குவது, வேலை வாய்ப்பை அதிகரித்து நீங்கள் சுயமா சம்பாதிச்சு அந்த நாலு காசுல போய் நம்ம சாப்பிட்டாதாங்க உடம்புல ஒட்டும். உண்மையா இல்லையா? அப்ப எதுக்காக?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.